ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் ஐம்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். கதே கர்ணாபெர்ணம் கருதைவ பக்ஷ்மானி தததி. கதே கர்ணாபெர்ணம் அப்படின்னா அம்பாளோட கண்கள் வந்து காது வரைக்கும் நீண்டு வருதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னா மன்மதனோட அம்பு போல இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இந்த ஸ்லோகத்தில். இப்போ இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தா, இந்த கண் எரிச்சல், கண் பார்வை மங்கிறது, அப்புறம் இந்த காதுல குத்து வலி, காதுல சீழ் வழியிறது, இந்த மாதிரி நோயெல்லாம் குணமாகும். இதை தவிர அடுத்த வர ரெண்டரை வருஷத்துக்கு மகரம், கும்பம், மீனம், மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஸ்லோகத்தை தினமே ஒரு தடவை பாராயணம் பண்ணும்போது அவள் நேர்மையான வழியில எந்த காரியம் பண்ணணும்னு நினைச்சாலும் அந்த காரியத்துல வந்து அவளுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி வெற்றி கிடைக்கும் போது அடுத்தவரோட திருஷ்டியால அவளுக்கு பாதிப்புன்னு ஒன்று வரும். திருஷ்டி பாதிப்பு இல்லாம காப்பாற்றும் இந்த ஸ்லோகம். இதை தவிர இப்போ ஒரு பொருள் காணும் அப்படின்னு வந்து இப்போ வச்ச பொருள் வச்ச இடத்துல கிடைக்கல தேடுறான்னு வச்சுக்கோ, அது எப்படி தேடினாலும் அது வந்து விலை உயர்ந்த பொருளாக தான் இருக்கும், இல்லைன்னா டாக்குமெண்ட்டாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி அவள் தேடும்போது அது இருக்கிற இடம் வந்து இவ கண் பார்வையில படும். இதை எப்படி பாராயணம் பண்ணும் இந்த ஸ்லோகத்தைன்னு பார்த்தா, ஒரு மண்டலம் ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்தாப்புல ஒரு நாளைக்கு நாற்பத்தெட்டு நா தடவை இல்லைன்னா ஒரு எட்டு தடவையாவது பாராயணம் பண்ணிட்டு பாயசமும் எள்ளுருண்டையும் நைவேத்தியத்துக்கு வச்சுட்டு தானும் சாப்பிட்டு மற்றவாளுக்கும் அதை வந்து விநியோகம் பண்ணலாம். இந்த மேல் சொன்ன ராசிக்காரர்களுக்கு மட்டும் தினம் ஒரு தடவை பாராயணம் பண்ணிட்டு வந்தால் போதும். மற்றபடி காரியமாகணும்னு நினைக்கிறவா இந்த மாதிரி வழியில பாராயணம் பண்ணும்போது அவள் நினைக்கக்கூடிய காரியம் வந்து எளிதாக வெற்றி அடையுங்கிறது உறுதியான ஒன்று. இதை நீங்கள் வந்து அவசியம் பாராயணம் பண்ணி பாருங்க. மேற் சொன்ன ராசிக்காரர்களும் அடுத்த வர இரண்டு வருஷத்துக்கு இதை வந்து தினம் பாராயணம் பண்ணுங்க.